கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே 60ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி 60ஆம் அதிகாரத்திலே எருசலேமினுடைய மேன்மையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து பதிவு செய்திருக்கிறார். அதுல ஓர் வாசகம் 20வது வசனம் 60:20 இனி சூரியன் அது அஸ்தமிப்பது இல்லை, சந்திரன் நிலா அது வந்தும் குறைய போவதில்லை, அது தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையிலே ஒளி வீச போகிறது. வெளிச்சம், நித்திய வெளிச்சம் உன் வாழ்க்கையில இனி நிரந்தரம் அடைய போகிறது. அப்போ அந்த வாசகம் முடிகிறது, உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். என் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய இதை வாக்கு தத்தமாகவே இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் சொன்னதை செய்வார், சொல்லியதை நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட கர்த்தர் இந்த வசனத்தை நீங்கள் படித்து ஜெபத்திலே அமர்வீர்கள் என்று சொன்னால், உன் வாழ்க்கையில இருக்கிற பாடுகள், நிந்தைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், வெட்கப்படுதல், நிந்திக்கப்படுதல், பலவீனங்கள், கடன் பிரச்சனைகள், பண பற்றாக்குறைகள், வாக்குவாதங்கள், விரோதங்கள், இது எல்லாம் முடிவுக்கு வருகிறது. அதனாலதான் அந்த வசனம் உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. இனி பழைய வாழ்க்கையை, உபத்திரமான வாழ்க்கையை, கண்ணீரான வாழ்க்கையை, பயத்தின் வாழ்க்கையை, வேதனையான வாழ்க்கையை, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை எல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சூரியன் போல ஒளி வீசுகிற, நிலாவை போல ஒளி தருகிற நித்திய வெளிச்சத்தை உன் வாழ்க்கையில ஆண்டவர் கர்த்தர் கட்டளையிட்டு உன்னுடைய துக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார் என்பதிலே மாற்றம் கிடையாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். உங்களுடைய துக்கங்களுக்கு, உபத்திரங்களுக்கு முற்றுப்புள்ளி உண்டு. இனி உங்களுடைய துக்கங்கள், வேதனைகள் எல்லாம் முடிந்து போயிற்று. இனி பிரகாசமான வாழ்வு இன்றைய நாளிலிருந்து துவக்கப்படுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.